வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெரியபாளையம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிஎம்ஏஒய் இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதி ஆண்டிற்கான சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே உள்ள சேவை மைய கட்டிட வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தேவராஜ் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் ஒன்றிய மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜசேகர், ஊராட்சி செயலர் குமரவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் எல்லாபுரம் வட்டார வள அலுவலர் ராஜா கலந்து கொண்டு சிறப்பு கிராம சபை கூட்டத்தின் நோக்கங்கள் குறித்தும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பயன்கள் குறித்தும், பிஎம்ஏஒய் திட்டம் குறித்தும் பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினார். முடிவில் ஊராட்சி உதவியாளர் வனிதா நன்றி கூறினார்.
எத்தனை மணி நேரம் ஆகுது? ஒன்பதரை மணிக்கு போறீங்க, ரெண்டு மணிக்கு வர்றாங்க, எத்தனை மணி நேரம் ஆகுது? பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, அஞ்சு மணி நேரம் தான் ஆகுது. எட்டு மணி நேரம் வேலை செய்யணும். அரசாங்கத்துல கொடுக்குற புல் ஊதியம் எவ்வளோ? முழு ஊதியம் எவ்வளோ? முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய். இதுவரையும் எங்களுக்கு வரலன்றீங்க. ஏன் வரல? இதுவரையும் முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் அரசாங்கத்தில் கொடுக்குற புல் ஊதியம் அது வந்து உங்களுக்கு ஏன் கிடைக்கல? பணி ஒன்றிய மேற்பார்வையாளர் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிட்டு போறாருல, அளந்து கொடுத்துட்டு போறாருல, அந்த அளவீடு நாம செய்யல. அந்த அளவீடு செய்யாததுனால தான் நீங்க வேலை செஞ்சதை வச்சு இது என்ன மாதிரி புரியுதுங்களா? அப்போ அது மாதிரி ஒரு தவறுகள் தான் வந்து இப்போ இவங்க படிச்சு காமிச்சிடலாம். அப்போ அந்த மாதிரி நபர்கள் வந்து அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் திரும்ப கட்டணும். இப்போ நீங்க என்னன்னா உண்மையில் வேலை செய்யாத நபர்கள் கூலி செல்லுறதுனாக்கா, இப்போ நீங்க வேலை செய்யறீங்க, இப்போ நீங்க வந்து வேலை செய்யறது வந்து கை என்எம்ஆர்ல கையெழுத்து போடுறீங்க, கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போயிடலாமா? அப்போ ஆப்ஷன் போட்டு பிரசன்ட் போட்டு அடுத்தடுத்ததுல இருந்தாக்கா உண்மையில் வேலை செய்யாத நபர்கள் தானே கூலி போதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நபர்கள் வந்து பதினேழு நபர்கள், தொகை வந்து ஏழாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். அதே மாதிரி பிஎம்ஏ வீடுகளில் வந்து என்னன்னாக்கா வீடு கட்டியிருக்கிறாங்க. அதில் தொண்ணூறு நாட்களுக்கு வந்து மனித சக்தி நாட்கள் வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்காத நபர்கள் வந்து என்னன்னாக்கா ஒரு மூணு நபர்களை வந்து கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க கிரீவன்ஸ் எங்களுக்கு. அதெல்லாம் நாங்கள் போட்டு காத்துக்கிறோம். அதே மாதிரி கைவரை காட்டணும். முடிக்கப்பட்ட வீடுகள்லாம் வந்து கைவரை வந்து கம்பல்சரி இருக்கணும். எல்லாமே இருக்கணும் இருக்க தேவையில்லை. கைவரெல்லாம் ஒரு வீடு இருக்கணும்னா கைவரை இருக்கணும் இப்போல்லாம். அந்த மாதிரி ஒரு ஏழு நபர்களுக்கு வந்து கைவரை இல்லை. அதே மாதிரி வந்து இப்போ வீடு கொடுத்துருக்காங்கன்னா இப்போ கவர்மெண்ட் வீடுன்றது நமக்கு எப்படி தெரியும்? அது முத்திரை வந்து அமைச்சிருக்கணும். அந்த லோகோ இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு நாலு பேருக்கு. அதுவும் எங்களுக்கு கிரீவன்ஸ். நாங்கள் போது ஃபீல்டில் போய் பார்க்கும்போது நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அதில் பார்த்ததில் வந்து நாலு பேருக்கு வந்து வீட்டில் வந்து லோகோ இல்லை. அதே மாதிரி கட்டப்படாத வீடுகள் வந்து ஒரு நாலு, அந்த நாலு வீட்டுக்கு வந்து வீடு ஏற்கனவே வந்து ரெக்கவரியில் கொடுத்துருக்காங்க. அந்த வீடுகள் மட்டும் தான் கட்டப்படாத இருக்கு.